தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி 7 முதல் 10 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி 12 முதல் 15 வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி 16ஆம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 3-2-2025 அருமையான நல்ல நாள், திங்கட்கிழமை. கிளாஸ் நல்லபடியாக நிறைவு பெற்றது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வகுப்புக்காக ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திரு பாண்டியராஜன், திரு கார்த்திக், அதே போல் நமது அலுவலகத்தில் பிரவீன்லாம் காலைல 7 மணிக்கு வந்துடுறாப்புல. 7 மணிக்கு வந்து அதை ரெடி பண்ணி மக்களை கொண்டு போய் சேர்க்கறது பெரிய விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாருடைய ஒத்துழைப்பும் சேர்த்து தான் விஷயமே. நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கோயில் கட்டுறதுன்னா சிற்பி மட்டுமே கோயிலை கட்டி முடித்து விட முடியாது. அதில் எல்லா வேலைகளும் அதில் நடக்க வேண்டும். அங்கே வந்து சிற்பி மட்டும்தான் கண்ணுக்கு தெரிவார், ஆனால் மற்றவங்களாம் தெரிய மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயம் உருவாகிறதுக்கு பின்னாடும் பல பேருடைய உழைப்பு அதில் இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம். அந்த உழைப்பெல்லாம் சேர்ந்து தான் வாழ்க்கையில் அவர்களை வெற்றி பெற வைக்கிறது அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 10:12 வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி திதி. அதிகாலை 4:07 வரைக்கும் உத்திரட்டாதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு ரேவதி. காலை 9 மணி வரைக்கும் சித்தம் naamayogam. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாத்தியம் naamayogam. சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. காலை 10:12 வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு இரவு 9:03 வரைக்கும் கௌலவம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். அறிஞர் அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த தினம். நேரு ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். நேரு அவர்கள் ஒரு புத்தகத்தை படிக்க விரும்புகிறார். அந்த புத்தகம் அப்பொழுதுதான் வெளியே வந்து பெருநகரங்களில் தான் கிடைக்கிறது. நேரு சென்னை வந்திருக்கிறார். அந்த புத்தகம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. அந்த புத்தகத்தை படிக்கணும்னு நினைக்கிறேன். உடனிருந்த அன்பர்கள் அன்னைக்கு எம்எல்ஏ எம்பி காங்கிரஸ் ஆட்சி இல்லையா, எம்எல்ஏ எம்பி எல்லாம் தேடி ஓகே இந்த புத்தகம் வந்து இங்கே கன்னிமாரா லைப்ரரியில் இருக்குது அப்படி, கன்னிமாரான்னு தான் நினைக்கிறேன், டக்கு ஞாபகம் இல்லை. பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு லைப்ரரி, அந்த லைப்ரரியில் அந்த புத்தகம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்றாங்க. எல்லாரும் போய் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க, புத்தகத்தை காணும். அப்புறம் அந்த லைப்ரரின்ட்ட போய் விவரத்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு புத்தகம் அப்படின்னு. இருங்க லெஜரை பார்ப்போம், யாராவது எடுத்துகிட்டு போயிருக்காங்களா அப்படின்னா அந்த புத்தகத்தை 2 நாட்களுக்கு முன்பாக, அதாவது புத்தகம் வந்த அடுத்த நாள் ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிருக்கார். பார்த்தா பக்கத்தில் CN Annadurai அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்கு.
நேரு அவர்கள் படிக்க விரும்பிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை, ஆனால் இன்றைக்கே புத்தகம் தான் யாருக்கும் தெரியுமா இது, அன்னைக்கு அந்த புத்தகத்தை தேடி படித்திருக்கிறார் அண்ணாதுரை அப்படிங்கிறது அவர் எவ்வளோ படிப்பின் மீது, அந்த புத்தகத்தின் மீது எவ்வளோ தாகம் இருந்தது அப்படிங்கிறது தான் விஷயம். வாழ்க்கையின் தேடல் என்பது இந்த மாதிரி இருக்க வேண்டும். அப்போ தான் அண்ணாதுரையுடைய கல்வி வளமையை புரிஞ்சுக்கிட்டாரா நேரு. அடேங்கப்பா, நானே அந்த புத்தகத்தை தேடிக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே அவர் கைக்கு போயிடுச்சா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு விஷயம் நான் இந்த மாதிரி தேடி படிக்கிறதெல்லாம். அண்ணா அவர்கள் நிறைய நற்கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் படித்து நம் வாழ்க்கையில் வளம் பெறுவோம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள்.
புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.